ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபலூடா எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னு சொன்னால், இந்த சப்ஜா விதைகளை வந்து நம்ம ஊற வச்சு வச்சுக்கணும். இப்படி தான் இருக்கும் பார்த்திங்கன்னா. அது வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் போட்டிங்கனாலே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு டபுளாக பெருகிரும். ஒரு 10 நிமிஷத்தில் இது வந்து ரெடி ஆயிரும். இதை ஊற வச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபலூடா சேமியா அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம நார்மல் சேமியா கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஜெல்லி வந்து நம்ம வீட்டிலே செஞ்சுக்கலாம், அல்லது கடையில் கூட வாங்கி வச்சுக்கலாம். அப்புறம் ஐஸ்கிரீம் பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு 2 ஸ்கூப் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஃபலூடாவுக்கு வந்து பழங்கள் சேர்ப்பாங்க சில பேர், சில பேர் பழங்கள் சேர்க்க மாட்டாங்க. பழங்கள் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்காக வேண்டி நான் இன்றைக்கி மாதுளம்பழம், கொஞ்சம் பைனாப்பிள், கொஞ்சம் ஆப்பிள், கொஞ்சம் திராட்சை இதை எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இதுக்கு வந்து இன்னும் ரொம்ப முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ் சிரப்பு. இந்த ரோஸ் சிரப்பு வந்து உங்களுக்கு கடைகளில் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் வீட்டிலே செஞ்சுக்கலாம். இது நான் இன்றைக்கி வீட்டில் செஞ்சது தான். இது எப்படின்னு சொன்னால் சக்கரை காய்ச்சிட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்கன்னா, ரோஸ் எசன்ஸை வந்து கொஞ்சம் ஊற்றிட்டிங்கன்னா ரோஸ் சிரப் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நல்லா சுண்ட காய்ச்சின பாலை வந்து எடுத்து ரோஸ் மில்க் மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. எல்லாமே கூலிங்காக தான் இருக்கணும். இப்போ இதை வச்சு நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு அந்த மாதிரி ஒரு டால் கிளாஸ் எடுத்து வச்சுக்கோங்க. எந்த கிளாஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நீளமான கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா, கொஞ்சம் ஃபஸ்ட்டு பழங்களை போட்டுக்கலாம். பழங்களை போட்டிங்கன்னா நல்லா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். இந்த சப்ஜா விதை பார்த்திங்கன்னு சொன்னால் நல்ல உடம்புக்கு வந்து குளிர்ச்சிங்க. நல்லா யூஸ் பண்ணிக்கலாம், அதை ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஆப்பிள் போட்டுக்கலாம். அப்புறம் எடுத்து வச்சுருக்க திராட்சையை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த சேமியா இதை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ரோஸ் சிரப்பில் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சப்ஜா விதைகளை கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க ஜெல்லியை போட்டுக்கலாம். ஜெல்லி வந்து மெல்ட் ஆயிடுச்சு நல்லா. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய பாலை சேர்த்துக்கோங்க. திருப்பி என்ன செஞ்சுக்கோங்க, பழங்கள் ஆட் பண்ணிக்கோங்க.
ஆப்பிள் சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு விருப்பப்பட்ட மாதிரி செஞ்சுக்கலாங்க. கொஞ்சமாக திராட்சை சேர்த்துக்கலாம். மறுபடியும் கொஞ்சமாக சேமியா சேர்த்துக்கோங்க. திருப்பி கொஞ்சம் சப்ஜா விதைகள் ஆட் பண்ணிக்கோங்க. திருப்பியும் கொஞ்சம் ஜெல்லி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஐஸ்கிரீம் வந்து ஒரு ஸ்கூப் வச்சுக்கோங்க. இதிலே ரொம்ப முக்கியமான பார்ட் இதுதான். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஃபலூடா தயாராகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளுடைய ஃபலூடா தயாராகிடுச்சுங்க. இது ரொம்ப ஒரு டேஸ்டியாக இருக்கும். இதோடைய டேஸ்ட் வந்து சொல்லவே முடியாதுங்க, அந்தளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். கடைசியில் கொஞ்சமாக நம்ம ரோஸ் எசன்ஸை ஊற்றிக்கலாம். கீழே ஊற்றாமல் பார்த்துக்கோங்க.
பாருங்கள், சுவையான ஃபலூடா தயாராகிடுச்சுங்க. இதை செய்கிறதுக்கு வந்து ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். ஆனால் இதுக்கான பொருட்களை வந்து நம்ம முன்னாடியே சேமித்து வச்சுக்கணும். அது மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள்.
எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த சப்ஜா விதைகள், இந்த பழங்கள், இந்த ஐஸ்கிரீம் எல்லாம் சேர்த்து. Thank you.